குருதேவா, இவர்கள் கேள்வி கேட்டது போக இவரது நண்பர்கள், அதுவும் கிராம குழந்தைகள் கேள்வி கேட்க ஆரம்பித்தால்?
ராமாயணம் வாழும், வளரும், எங்கும் பேசப்படும், எல்லோராலும் கேட்கப்படும்.
குருதேவா, ராமாயணத்தை எல்லோரும் புனித கதையாக, புண்ணிய காவியமாக ஏற்றுக்கொள்ளவில்லை என்றால் காலப்போக்கில் உலகத்தில் பேசப்படும் கதைகளில் இதுவும் ஒன்றாகிவிடுமே.
ஆகாது அம்மா.
எப்படி சொல்கிறாய்?
அம்மா, உலகத்தில் பேசப்படும் கதைகள் வேறு, குருதேவர் எழுதிய ராமகாவியம் வேறு.
குருதேவா, நான் சொல்லலாமா?
உன் ஆர்வம் பாராட்டுக்குரியது. ஆனால் அதைவிட அடக்கம் மிக மிக முக்கியம். குசன் சொல்லிக்கொண்டு வரும்போது இடையில் நான் சொல்லவா என்று கேட்பது சரியல்ல. குசன் சொல்லட்டும், பிறகு நீ சொல்.
குருதேவா, உலகில் பேசப்படும் சிரஞ்சீவி கதைகளான காக்காய் வடை கதை, ஆமை முயல் கதை, குரங்கு படகோட்டி கதையெல்லாம் ஆரம்ப நாட்களில் யார் சொல்ல ஆரம்பித்தார்களோ அதுவே வடிவம் மாறாமல் அப்படியே இன்று வரை பேசப்பட்டு வருகிறது. அந்த கதை கரு மாறாது, இடைச்செருகல் என்று எதுவும் நேராது. அது மட்டுமல்ல, கதை சொல்பவர் வேறு விதமான கருத்து எதையுமே அதில் இணைக்க முடியாது. உங்கள் காவிய ராமாயணம் அப்படியல்ல. ஸ்ரீராமனின் சிறந்த குணத்தையும் அவர் சந்தித்த சோதனைகளையும் அவர் அதை தீர்த்த முறைகளையும் சாதாரண மக்களும் விமர்சனம் செய்யும் அளவுக்கு இடம் தருவது. எப்படி ராமாயணத்தை அக்குவேறு ஆணிவேராக பிரித்து பார்த்தாலும் அது கூறும் ராமகுணங்கள், ராம லட்சியங்கள், ராம வாழ்க்கை முறைகள் மாறியதே இல்லை. அதை யாரும் மாற்றி கூற முடியாது. ஆனால் ராமாயணம் வாழும், வளரும்.
அற்புதமான விளக்கம் குசா. நீ என்னை எதிர்த்து கேள்வி கேட்கவில்லை, சத்தியத்தை சரியாக உணர்ந்து கொள்ள கேள்வி கேட்கிறாய். இது வளர்ச்சிக்கு அறிகுறி. ஸ்ரீராமனை பற்றிய எனது ராமாயண காவியம் இந்த உலகில் மலைகளும் நதிகளும் உள்ளவரை வாழும். மனிதர்களில் சிலர் இதை மாசுபடுத்தி பேசுவார்கள். அவர்கள் மனதிலேயே மாசு இருக்கிறது, ராமாயணத்தில் இல்லை. சிலர் ராமனை பழித்தும் ராவணனை உயர்த்தியும் பேசுவார்கள். இது மகானை கொலைகாரன் என்று சொல்வது போல் பொருத்தமில்லாத பேச்சு, தாழ்ப்புணர்ச்சியில் வரும் பேச்சு.
குருதேவா, என் நண்பன் நடராஜன் ஒரு கேள்வி கேட்டான்.
என்ன கேட்டான்?
ராமன் மேல் பரதன் உயிரையே வைத்திருக்கும் அன்பு தம்பி தன் அண்ணனுக்கு பட்டாபிஷேகம் என்றால் அவர்தானே சந்தோஷப்படுவார். அவரை மாமா வீட்டுக்கு அனுப்பிவிட்டு அவர் அங்கிருக்கும் போது ஏன் ராமனின் பட்டாபிஷேகத்துக்கு தசரதர் ஏன் நாள் குறித்தார் என்று கேட்டான்.
அற்புதமான கேள்வி. அறிவில் சிறந்தவர்கள்தான் கேள்வி கேட்பார்கள் என்று நினைத்தோம். சாதாரண கிராமப்புற சிறுவன் கூட எவ்வளவு அற்புதமான கேள்வி கேட்டிருக்கிறான். லவா, இந்த கேள்வி பற்றி உன் அபிப்பிராயம்?
தசரத சக்கரவர்த்தி தெரிந்தே தவறிழைத்திருக்கிறார்.
லவா, சத்தியம் தவறாத உத்தமன் தசரத சக்கரவர்த்தியையே குறைத்து பேசுகிறாயா? இதுதானா நீ ராமாயணத்தை புரிந்து கொண்ட லட்சணம்?
ஏன் மகளே லவனை கோபிக்கிறாய்? இதே கேள்வி என் மனதிலும் எழுந்ததுண்டு. என்னையும் கோபிப்பாயா? தசரத சக்கரவர்த்தி உத்தமர், சத்தியசீலர். அதில் இருவேறு கருத்துக்களுக்கு இடமில்லை. ஆனால் அவர் சந்தேகத்திற்கு அப்பாற்பட்டவர் அல்லர்.
குருதேவா,
அமைதியாக நான் சொல்வதை கேள், அமைதியாக நான் சொல்வதை கேள். தசரதர் பாசத்துக்கு அடிமைப்பட்டவர். ராமனை தாயென்று விஸ்வாமித்திரர் கேட்டபோது பின் விளைவுகளைப் பற்றி சிந்திக்காமல் மறுத்தார். காரணம், ராமர் மீது அவர் கொண்ட பாசம். அதே தசரதர் ராமர் வனவாசம் போக வேண்டும், பரதன் நாடாள வேண்டும் என்று கைகேயை கட்டாயப்படுத்திய போது அவள் சொல்லுக்கு கட்டுப்பட்டது கைகேயின் மேலுள்ள மோகத்தில் அல்ல, பாசத்தில்.
கைகேயி அன்னையிடம் பாசமா?
ஆம் மகளே, நம்மை ஒருவர் ஒரு பேராபத்திலிருந்து காப்பாற்றினால் அந்த நன்றி உணர்ச்சியில் அவர் மீது பாசமும் பற்றும் கொள்கிறோம். அதுபோல தசரத சக்கரவர்த்திக்கு கைகேயி மீது அளவற்ற பாசமும் பற்றும். மோகம் என்பார்கள் சிலர். அவரவர் பார்வையை பொறுத்தது அது.
குருதேவா, சம்புராசுரர் போரில் சக்கரவர்த்தியை போர்க்களத்திலிருந்து மின்னல் வேகத்தில் பாதுகாப்பான இடத்துக்கு தேரை ஓட்டிச் சென்று உயிர் காத்த பேருபகாரத்தை செய்தது சக்கரவர்த்தி மனதில் மிக பெரிய நன்றி பெருக்கை ஆழ பதித்துவிட்டது.
அதைவிட வலுவான காரணம் ஒன்று இருக்கிறது.
என்ன காரணம் குருதேவா?
கைகேயின் அழகில் சொக்கிப்போன சக்கரவர்த்தி அவளை தன் மனைவியாக்கிக் கொள்ள ஆசைப்பட்டார். ஆனால் கைகேயின் பெற்றோர்கள் சக்கரவர்த்திக்கும் கைகேயிக்கும் இருந்த வயசு வித்தியாசத்தில் சற்று தயங்கினார்கள். நடுத்தர வயது தாண்டி முதுமையில் காலடி எடுத்து வைத்த சக்கரவர்த்திக்கு இளமை கொஞ்சும் தங்கள் மகளை கல்யாணம் செய்து கொடுப்பதா? அதனால் இவள் அடையப்போகும் பயன் என்ன? இவளுக்கு மகன் பிறந்தாலும் ஆளும் உரிமை கிடையாது.
ஆளும் உரிமை இஷ்வாகு குல மரபுப்படி மூத்த பிள்ளைக்குத்தான் என்று தயங்கியதை அறிந்து கொண்ட சக்கரவர்த்தி கைகேயின் பிள்ளைக்கே ஆட்சி என்று சொல்லும் அளவுக்கு வந்துவிட்டதை உணர்ந்து கைகேயி அதற்கு முட்டுக்கட்டை போட்டாள்.
குருதேவா, இதே கைகேயி ராணிதானே ராமனை கானகத்திற்கு அனுப்பியவள்?
அது அரசியல் பிரச்சனை ஆனாலும் கைகேயின் அந்தரங்கம் ராமனை காக்க அப்படி ஒரு முடிவு எடுத்தது.
ராமனை காக்கவா அல்லது கஷ்டப்படுத்தவா?
இது மிகப்பெரிய விஷயம். இன்னொரு நாள் விளக்கம் சொல்கிறேன்.
இஷ்வாகுல மரபு வழியை காத்தது கைகேயி ராணிதானா? சொல்லுங்கள் குருதேவா.
ஆம், இனி நீங்கள் ஓய்வெடுக்கச் செல்லலாம்.
குருதேவா,
உன் கேள்விகளுக்கெல்லாம் உரிய பதில்கள் நான் சொல்வதில் கிடைக்கும். நீயும் சென்று அமைதியாக ஓய்வெடுத்துக்கொள்.
ஜெய் ஹனுமான், ஜெய் ஹனுமான்.
ஜெய் ஹனுமான், ஜெய் ஹனுமான் என்று ஏன் சொன்னேன் தெரியுமா? எங்கள் குருதேவர் சொல்லித்தந்த ramayana காவியத்தில் வரும் ஜெய் ஹனுமான் எனக்கு மிகவும் பிடித்தமானவர். சரி, இன்று என்ன விளையாட்டு விளையாடலாம்? திருடன் காவல் விளையாடலாம்.
ஓடி பிடித்து விளையாடலாம்.
நொண்டி விளையாட்டு விளையாடலாம். நடராஜா, நடராஜா, அவன் முன்னே சொல்லவில்லை, விளையாட்டின் பெயரை சொன்னான்.
நான் நொண்டி. எல்லோரும் என்னை நொண்டி என்றுதான் சொல்வார்கள். அதற்காக நான் வருத்தப்படவில்லை. அந்த கடவுள் என்னை நொண்டியாக படைத்து விட்டார். அதை நினைத்துதான் கவலைப்படுகிறேன்.
நடராஜா, குறை இல்லாதவர்களே இல்லை, எல்லோருக்கும் ஒரு குறை இருக்கும்.
நடராஜா, எங்கள் அப்பா எங்கே இருக்கிறார் என்று இதுவரை எங்களுக்கு தெரியாது.
அம்மாவிடம் கேட்டால் நீங்கள் நன்றாக படித்து முடித்த பிறகு குருதேவர் அவர்கள் இருக்கும் இடத்தை சொல்லி அனுப்புவார், அப்போது அவர் வருவார் என்று சொல்கிறார். எங்கள் வேதனை உங்களில் யாருக்காவது இருக்கிறதா? இல்லை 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 இல்லை.
இல்லை, இல்லை, இல்லை.
<laughs> பரத்வாஜரே, கேட்டீர்களா?
குருதேவா, கேட்டேன் குருதேவா.
ஒற்றைப்படை வயது முடியும் தருவாயில் இப்படி பக்குவப்பட்டு விட்டார்களே.
உண்மைதான் குருதேவா.
இவர்களை வளர்த்த என்னை எவரும் குறை சொல்லிவிடக்கூடாது. எனக்கு ஸ்ரீமன் நாராயண அருளால் இவர்களை வளர்க்கும் பாக்கியம் கிடைத்தது.
குசா, ஓட்டப்பந்தயம் விளையாடலாமா?
சரி, நீ சென்று அங்கே நில், நான் இவர்களை தயார் செய்கிறேன்.
ம்.
இப்போது இங்கே ஓட்டப்பந்தயம் நடக்கப் போகிறது. யார் யார் கலந்து கொள்ளப் போகிறீர்கள்? நிறுத்துங்கள். இப்படி கூச்சல் போட்டால் நான் எப்படி தேர்ந்தெடுப்பது? இத்தனை பேருக்குமே ஓட்டப்பந்தயத்தில் கலந்து கொள்ள ஆசையா? அதனால் தான் இப்படி மகிழ்ச்சியோடு கத்துகிறீர்களா?
ஆம்.
இப்போது நான் ஓட்டப்பந்தயத்தை ஆரம்பிக்கிறேன். அனைவரும் வரிசையாக நில்லுங்கள். <laughs> என்ன நடராஜா, உனக்கு நடப்பதற்கே தெம்பு இல்லை, இதில் ஓட வேற வருகிறாயா? நீ போய் ஓரமாக நின்று கொள். கபிலா, யாரையும் தரக்குறைவாக பேசக்கூடாது. நடராஜா, நீ தைரியமாக தன்னம்பிக்கையுடன் ஓடு. லவன் அங்கே நிற்பான். அவனை யார் முதலில் போய் தொடுகிறீர்களோ அவர்கள்தான் வெற்றி பெற்றவர்கள். ஆனால் நான் 1 2 3 என்று சொன்னவுடன் தான் நீங்கள் ஓட வேண்டும். சரி, 1 2 3. இதற்காக தான் உடற்பயிற்சி செய்ய வேண்டும் என்று சொன்னேன். உடற்பயிற்சி செய்திருந்தால் இப்போது நடுவில் நின்றிருக்க மாட்டாய். உடம்பு வளர்ந்தால் மட்டும் பத்தாது, உறுதியும் வேண்டும். இப்பொழுது உனக்கு தன்னம்பிக்கை அவசியம். கபிலா, நடராஜனை கேலி செய்தாயே, இப்போது என்ன நடந்தது? நடராஜன் தான் முன்னதாக வந்துவிட்டான். காரணம், இவனுக்கு தன்னம்பிக்கை அதிகமாக உள்ளது. ஆனால் உங்களுக்கெல்லாம் இதை மட்டும் சரியாக செய்து விடுங்கள்.
ஏய், அதோ பாரு நடராஜன்
தத்தி தத்தி வருகிறான்.
ஒருவருடைய ஊனம் சிரிப்பதற்கு அல்ல, சிந்திப்பதற்கு.
அவன் அப்படி நடப்பதை பார்த்து சிரிப்பு சிரிப்பாக வருது. சிரிக்க கூடாதுன்னு சொன்ன, சரி சிந்திக்கணும் சொன்னிய, அது என்ன?
நம்மை ஆண்டவன் நன்றாக படைத்திருக்கிறானே என்று அவனுக்கு நன்றி சொல்ல, அதை பற்றி சிந்திக்க.
ஆண்டவனுக்கு எல்லோரும் குழந்தைகள் என்கிறார்கள். ஆனால் அந்த ஆண்டவன் ஏன் சிலரை நொண்டியாகவும் ஊமையாகவும் குருடனாகவும் பிறக்க வைக்கிறார்?
அவன் பாவம் செய்ததால் இப்படி பிறந்தான் என்கிறாயே, நீ அவனை பார்த்து சிரித்து ஏன் பாவம் செய்கிறாய்? இந்த பாவம் அடுத்த பிறவியில் உன்னையும் நொண்டியாக பிறக்க வைக்கும் அல்லவா?
குசா, நீ சொல்வது எனக்கு புரிகிறது. நான் இனிமேல் பாவப்பிறவி என்று யாரையும் சொல்ல மாட்டேன். குசா, நீ சொல்வது எனக்கு புரிகிறது. நான் இனிமேல் பாவப்பிறவி என்று யாரையும் சொல்ல மாட்டேன்.
சொல்லாமல் இருப்பது நல்லது. அதைவிட பாவம் செய்யாமல் இருப்பது மிகவும் நல்லது.
சரி குசா.
விமலா, உன்னை குண்டு என்று சொன்னால் எப்படி இருக்கும்?
அழுகை வரும்.
நாங்கள் யாரும் உன்னை அப்படி சொல்ல மாட்டோம்.
நீங்கள் யாரும் என்னை அப்படி சொல்லவில்லை. ஆனால் என் அம்மா கோபத்தில் என்னை குண்டு குண்டு என்று சொல்கிறாள்.
ஆனால் உனக்கு அம்மா தானே சோறு ஊட்டி வளர்த்தாள்.
ஆமாம்,
சோறு ஊட்டி வளர்க்கும் தாய்க்கு திட்டக்கூட உரிமை இல்லையா?
உண்டு.
ஒருவர் கோபத்தில் பேசுவதை நாம் பெரிதாக எடுத்துக்கொள்ளக்கூடாது. அதற்கு பதிலாக கோபத்தை நாம் தூய் என்று கிள்ளி எறிய வேண்டும்.
கண்டிப்பாக நானும் உங்களை மாதிரி நல்ல நிலைமைக்கு வருவேன். அந்த நம்பிக்கை எனக்கு வந்துவிட்டது.
அந்த நம்பிக்கைதான் உன்னை நடக்க வைக்கிறது. அந்த நம்பிக்கை மட்டும் மனதில் இருந்தால் உன்னால் எதையும் செய்ய முடியும்.
எனக்கு ஓர் ஆசை.
என்ன ஆசை?
சொல்வேன், அதை நீ மறுக்காமல் செய்வாயா?
சொல். செய்யக்கூடியதாக இருந்தால் நிச்சயமாக செய்வேன்.
எல்லோரும் விறகெடுப்பீர்கள், நானும் வரலாம் என்று நினைத்துதான் இதுவரை வந்தேன்.
அதனால் என்ன? நாளை நீயும் வா, நானே உன்னை அழைத்து செல்கிறேன்.
நாளை வேண்டாம், இன்னொரு ஆசையை நிறைவேற்றுவாயா?
சொல், நிறைவேற்றுகிறேன்.
மறுக்க மாட்டாயே?
மாட்டேன் மாட்டேன் மாட்டேன். போதுமா?
சரி, அந்த விறகை எடுத்து என் தலை மீது வை.
எதற்கு?
உங்களோடு விறகெடுக்கும் ஆசையில்தான் நானும் வந்தேன். என்னால் சுமையையும் தூக்க முடியும் என்கிற நம்பிக்கை என் மனதில் வர வேண்டும்.
அந்த சுமையை தலையில் வைத்தால்தான் நம்பிக்கை வருமா?
ஆமாம் குசா.
லவா குசா, இப்போது உங்கள் இருவருக்கும் நான் ஒரு கட்டளையிடப் போகிறேன்.
அப்படியே குருதேவா.
நீங்கள் இருவரும் நான் சொல்லி ஸ்ரீராம பட்டாபிஷேகம் வரை ராமாயணத்தை நல்ல முறையில் இசையோடு பாடக் கற்றுத் தேர்ந்து விட்டீர்கள். நீங்கள் என் காவிராமனை எப்படி உணர்ந்து கொண்டீர்கள் என்பதை நீங்களே உணர உங்கள் நண்பர்கள் முன் நீங்கள் ராமாயணத்தை கதையாகவும் சொல்ல வேண்டும், பாடியும் காட்ட வேண்டும். அப்படி அடிக்கடி செய்தால் பின் நாட்களில் அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்.
அப்படியே குருதேவா.
நாளை நல்ல நாள். நாளையே நீங்கள் ராமாயண காவியத்தை எல்லோர் முன்னிலையிலும் பாடத் துவங்குங்கள்.
சரி குருதேவா. நான் இப்போது உங்களுக்கு சில வாசகங்கள் சொல்ல போகிறேன். எல்லோரும் திருப்பி சொல்கிறீர்களா?
சொல்கிறோம், சொல்கிறோம், சொல்கிறோம்.
நாம் எல்லோரும் அந்த இறைவன் தந்த குழந்தைகள்.
இறைவன் தந்த குழந்தைகள்.
குசா, எனக்கு ஒரு சந்தேகம். என்ன சந்தேகம்? நாம் நம் அம்மா அப்பா குழந்தைகள் தானே, ஆனால் இறைவனுடைய குழந்தைகள் என்று சொல்கிறாயே நீ. நம் தாய் தந்தையே இறைவன் தந்த குழந்தைகள் தான். அப்ப சரி, மேல சொல்லு. நாம் எல்லோரும் அந்த இறைவன் தந்த குழந்தைகள்.
இறைவன் தந்த குழந்தைகள். அந்த இறைவன் எங்கே இருக்கிறான்? அது தெரிந்தால் கொஞ்சம் கூறுங்கள்.
அந்த இறைவன் எங்கே இருக்கிறான்? அது தெரிந்தால் கொஞ்சம் கூறுங்கள். அந்த கடவுள் கண்ணுக்கு தெரியாமல் இருந்தால் அவர் இல்லை என்று சொல்வதா?
அந்த கடவுள் கண்ணுக்கு தெரியாமல் இருந்தால் அவர் இல்லை என்று சொல்வதா? அவர் இல்லை என்றால் சூரியர், சந்திரர், பூமி எல்லாம் இயங்குமா?
அவர் இல்லை என்றால் சூரியர், சந்திரர், பூமி எல்லாம் இயங்குமா? வானத்து மேலே மேகத்தை வைத்து மேகத்தில் மழையை நிறைத்தானே.
வானத்து மேலே மேகத்தை வைத்து மேகத்தில் மழையை நிறைத்தானே. மேகம் பொழியும் மழையை தேக்கி மனிதனை உழைக்க வைத்தானே. மேகம் பொழியும் மழையை தேக்கி மனிதனை உழைக்க வைத்தானே.
உழைக்கும் மனிதன் உயர்கின்றான், உழைக்காத மனிதன் அழுகின்றான்.
உழைக்கும் மனிதன் உயர்கின்றான், உழைக்காத மனிதன் அழுகின்றான். நாம் உழைப்போம், உயர்வோம், நல்லதை படிப்போம், எல்லோருக்கும் அதனை சொல்லிக் கொடுப்போம்.
நாம் உழைப்போம், உயர்வோம், நல்லதை படிப்போம், எல்லோருக்கும் அதனை சொல்லிக் கொடுப்போம்.
ஊனம் இங்கே குறையில்லை.
ஊனம் இங்கே குறையில்லை. ஒற்றுமைக்கு இங்கே குறைவில்லை.
ஒற்றுமைக்கு குறைவில்லை.
ஒன்றே குலமாய் ஒரு தாய் பிள்ளையாய்,
ஒன்றே குலமாய் ஒரு தாய் பிள்ளையாய்
வாழ்வோம் என்று கூறுங்கள்.
வாழ்வோம் என்று கூறுங்கள்.
குசன், வில்லை எடுத்துக்கொண்டு எங்கே போகிறாய்?
வந்து சொல்கிறேன் அம்மா.
பொம்மக்கா,
கூப்பிட்டீர்களா அம்மா?
குசன் இரண்டு வில்லையும் எடுத்துக்கொண்டு எங்கோ போகிறான். குருதேவர் வில் பயிற்சிக்கு அழைத்தால் கூட இப்படி ஓட மாட்டான். எனக்கு பதற்றமாக இருக்கிறது, சென்று பாருங்கள்.
போய் பார்த்து விட்டு வருகிறேன் அம்மா. குசா, குசா, நில் நில் குசா, நான் சொல்வதை கேள். குசா, ஏன் இப்படி ஓடுறான்? காத்தா பறந்துட்டானே, நான் என்ன செய்வேன்?